பிரம்மனே போற்றி. தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு முறையாக அரசு பதிவு பெற்ற தமிழக வரலாற்றின் முதல் கூட்டமைப்பு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பானது கடந்த ஏழு ஆண்டுகளாக விஸ்வகர்மா சமுதாய முன்னேற்றத்துக்காக முன்ன பாடுபட்டுக் கொண்ட இந்த அமைப்பினுடைய கொடி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐவர்ண கொடியில் சுத்தியிலே ஏந்திய கை சின்னம் ஸ்டார், புரட்சிக்கோசரம் தான் ஸ்டார் வச்சுருக்கோம். இந்த ஸ்டார் எதுக்கு? புரட்சின்னு அர்த்தம். ஸ்டாருடைய சின்னம் புரட்சி. சுத்தியல் உழைக்கும் வர்க்கத்தினுடைய சின்னமாக வைக்கப்பட்டு இந்த ஐவர்ண கொடி இன்று முதல் அறிமுகப்படுகிறது. இந்த ஐவர்ண கொடியினுடைய ஒவ்வொருத்தருடைய இல்லத்திலும் இந்த ஐவர்ண கொடி பறக்கணும் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இல்லத்தில். அப்பொழுதுதான் நம் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை பலமாகும். தமிழ்நாடு முழுவதும் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு அவசரம் பாடுபடுகின்ற ஒரு அமைப்பு, அதாவது அனைத்து அரசியல் கட்சிகளும் அங்கீகாரம் பெற்ற ஒரே அமைப்பு தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு. என்னுடைய மதிப்புக்குரிய மாநில செயலாளர் ரிக்ரவி அவர்கள், மாநில துணைத் தலைவர் மதிப்புக்குரிய நமது க சேலம் முருகேசன் அவர்கள், நமது மாநில முதன்மை அமைப்பு செயலாளர் வரதராஜன் அவர்கள், கோவை மாவட்ட தலைவர் மதிப்புரிய சிவமணி அவர்கள், நம்ம மகள் சேலம் மாவட்ட பொறுப்பாளர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்த மாவட்ட இணைச்ச பிரேமலதா அவர்கள் மற்றும் அனைவருமே இந்த நிகழ்வில் கலந்துருக்காங்க.
பிரேமலதா.
எல்லாருடைய வாழ்வும் சிறப்படைய என் பொன்னான ஆசீர்வாதங்களை கூறிக்கொள்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.